நாட்டில் கூஃபா அப்படிங்கிற ஒரு நகரத்திலே ஒரு மனிதர் மிகப்பெரிய சுட்டெரிக்கக்கூடிய மத்தியான வேளையில, மதியம் வேளையில வெயில் சுட்டெரித்துக் கொண்டிருக்கிறது. அவர் நடந்து அல்லாஹுவை தொழுவதற்காக பள்ளிவாசலுக்கு சென்று கொண்டிருக்கின்றார். எங்க நடக்குது சம்பவம்? ஈராக் நாட்டிலே. அலி ரலியல்லாஹுடைய பிள்ளைகள் எந்த நாட்டிலே படுகொலை செய்யப்பட்டார்களோ, நபிகள் நாயகத்தினுடைய பேர குழந்தைகள் எந்த நாட்டிலே தங்களுடைய இன்னுயிரை நீத்தார்களோ, மார்க்க மேதைகளும் அறிஞர்களும் பல்வேறு மார்க்க ஞானிகளும் எந்த நாட்டிலே உருவாகினார்களோ, அத்தகைய சிறப்பான ஈராக் நாட்டிலே சதாம் ஹுசேன் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய வீரர் வாழ்ந்து மறைந்த அந்த மண்ணிலே ஒருவர் தொழுகைக்காக நடந்து செல்கின்றார். மதியான வேளையில வெயில் சுட்டெரித்துக் கொண்டிருக்கிறது. அல்லாஹுவை வணங்குவதற்காக போகிறார். அவருடைய காலில் செருப்பு இல்லை. இப்ப செருப்பு இல்லைன்னா என்ன செய்யும்? போகின்ற அந்த பாதை காலை அப்படியே வெயில்ல சுட்டெரித்து காலில் நடக்க முடியாத அளவிற்கு அவருக்கு கஷ்டத்தை கொடுக்குது. உடனே அவரு அல்லாஹ்விடத்துல எனக்கு ஒரு செருப்பு கூட இல்லையே அப்படின்னு கஷ்டப்பட்டுக்கிட்டே நொந்து கொண்டே அப்படியே அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய வேதனையை முறையிட்டு கொண்டே செல்கிறார். அப்படி சென்று கொண்டே இருக்கும் பொழுது அந்த வழியிலே அவர் ஒரு மனிதரை பார்க்கிறார். அந்த மனிதர் எப்படி தெரியுமா? இரு கால்களுமே அவருக்கு இல்லை. இவருக்கு செருப்பு தான் இல்லை. ஆனா எதிரே வரக்கூடிய அந்த மனிதரை பார்க்கிறார். அவருக்கு என்ன இல்லை? ரெண்டு காலுமே இல்லை. அவருக்கு ரெண்டு காலுமே இல்லாத மனிதரை பார்க்கின்றார். இப்போ அவர் பிரார்த்தனையை மாத்தி செய்கிறார். இவ்வளவு நேரம் என்ன கேட்டுட்டு வந்தாரா அல்லாட்ட? யா அல்லாஹ், எனக்கு செருப்பு கூட இல்லையே அப்படின்னு கேட்டுட்டு வந்தவர், பரவாயில்ல அல்லாஹ், யா அல்லாஹ் எனக்கு எத்தனை பாக்கியத்தை தந்திருக்கிறாய், இது போன்று படைக்காமல் என்னை விட்டு விட்டாயே, இரு கால்களையும் எனக்கு தந்திருக்கிறாயே, அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை இப்பொழுது சொல்கிறார். இத்தனை கண நேரம் அவருடைய மனம் எதை நினைத்துக் கொண்டிருந்தது? எனக்கு ஒரு செருப்பு கூட யா அல்லாஹ் நீ தரலையே நினைத்துக் கொண்டிருந்தவர் எதிரே வந்த இரு கால்களற்ற அந்த மனிதரை பார்த்தவுடன் அவர் மண்ணிலே தவழ்ந்து தவழ்ந்து வருகிறார். கால் இல்லாதவர்கள் எப்படி நடப்பார்கள்? கீழே பூமியை உரசிக்கொண்டே தரைகளை துடைத்து கொண்டே தவழ்ந்து தவழ்ந்து போவார்கள். அந்த மனிதரை அவர் பார்த்தவுடன் இவருடைய கணம் சிந்தனை எல்லாம் மாறிவிட்டது. இறைவா, உனக்கு நான் நன்றி செலுத்துகிறேன், எனக்கு ரெண்டு காலை தந்திருக்கிறியே, செருப்பு இல்லாட்டா பரவாயில்ல, செருப்பு இல்லாட்டா பரவாயில்ல, எனக்கு ரெண்டு காலையாவது நீ தந்திருக்கின்றாயே என்று அந்த மனிதர் நன்றி செலுத்தியதை ஈராக் நாட்டினுடைய ஒரு மார்க்க அறிஞர் தன்னுடைய உரையிலே பதிவு செய்கிறார். உலகத்திலே இங்கே அங்கே என்று எதுவெல்லாம் நாம் இல்லையோ அதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். மனிதர்கள் எப்படி தெரியுமா? எது நம்மிடத்திலே இல்லையோ அதே போன்று அடுத்தவரிடத்திலே எது இருக்கிறதோ அதைத்தான் மனிதர்களுடைய மனம் பார்க்க தூண்டும். நம்மிடத்திலே இல்லாதது பிறரிடத்திலே எது இருக்கிறதோ அதை பார்ப்பதற்கு மனிதருடைய மனம் தூண்டும், அதை பார்த்து ஆசைப்படும். நாம் எதை வைத்திருக்கிறோமோ அதை வைத்து நிரப்பமாக வாழ்வோமே என்று நினைக்க நமக்கு தோணாது. நம்மிடத்திலே எது இருக்கிறதோ அதை வைத்து நாம் செல்வமாக வாழ்வோம், நிரப்பமாக வாழ்வோம், இது இறைவன் கொடுத்த அருட்கொடை என்று நினைப்பதற்கு மனிதர்களுக்கு தோன்றாது. உமர் அலி அல்லாஹ் ஒரு தடவை அப்படியே ரோட்ல நடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க உமர் ரலியல்லாஹு. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹ்விற்கு அடுத்த ஆட்சி பொறுப்பிற்கு வந்தவர்கள் ஹலீஃபா, இரண்டாம் ஹலீஃபா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவங்க ஆட்சி காலத்துல அவங்க சகாபாக்களோட அப்படியே தெருவிலே வலம் வருவது அவர்களுடைய ஒரு வழக்கமாக இருந்தது. இப்போ உமர் ரலியல்லாஹு அப்படியே வந்துகிட்டு இருக்கிறாங்க, ஒரு தெருவில் அப்படியே வந்துகிட்டு இருக்காங்க. அவருடைய தோழர்கள், அங்கே சகாபாக்கள், நண்பர்கள் எல்லாம் பக்கத்துல எல்லாம் சேர்ந்து உமர் ரலியல்லாஹோடு வருகை தருகிறார்கள் ஒரு தெருவில். அந்த தெருவிலே அந்த தெ-, தெருவினுடைய ஓரத்திலே ஒரு மனிதர் படுத்திருக்கிறார். அவர் பார்ப்பதற்கு தொழு நோயாளியை போன்று இருக்கிறார். அவர் உடலிலே ஆடைகள் சரியாக இல்லை, கிழிந்த ஆடைகளை, சரியான ஆடைகள் இல்லாமல் அழுக்கான ஆடைகளை உடுத்தி கொண்டு ஒரு தொழு நோயாளி, அவருடைய உடல் முழுவதும் நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு தோ-, தொழு நோயாளி பாதிப்படைந்து தெருவிலே படுத்து கிடக்கிறார். இப்போ உமர் ரலியல்லாஹு கேட்குறாங்களா, சகாபாக்கள் தன்னுடைய தோழர்கள்லாம் பக்கத்தில் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கேட்குறாங்க, இந்த மனிதரிடத்திலே அல்லாஹ்வுடைய அருள் ஏதேனும் இருக்கிறதா? உமர் ரலியல்லாஹு கேட்குறாங்க. இப்போ நீங்க பார்க்குறீங்கல்ல, ரோட்ல ஓரமா படுத்திருக்கிறார், அவருக்கு நோயின்னா அவ்வளோ பெரிய நோய், தொழு நோயாளியாக இருக்கு, அவரை யாரும் போய் தொடக்கூட மாட்டாங்க, அந்த அளவிற்கு நோயாளியாக இருக்கிறார். அவர் உடலிலே கிழிந்த ஆடைகள், அழுக்கடந்த ஆடைகள் இருக்கிறது. இந்த மனிதருக்கு இறைவனுடைய அருள், இறை அருள், அல்லாஹ்வுடைய அருள்பாக்கியங்கள் ஏதேனும் இந்த மனிதரிடத்திலே இருக்கிறதா என்று தன்னுடைய தோழர்கள் நண்பரிடத்திலே உமர் ரலியல்லாஹு கேட்ட உடனே அவங்கெல்லாம் அப்படி மேலே கீழே பார்க்குறாங்க. அவருக்கு இருக்கிற சுச்சுவேஷனை பார்த்தா, அவர் இருக்கிற நிலைமையை பார்த்தா யாராவது இவர் இறையருள் பெற்றவர் என்று சொல்வார்களா? அல்லாஹ்வுடைய அருட்கொடை அடைந்தவர் என்று சொல்வார்களா? சொல்ல மாட்டார்கள். இப்ப சகாபாக்கள்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியாம உமர் ரலியல்லாஹுடைய தோழர்கள் எல்லாம் அப்படியே விழிப்பிதுங்கி போய் நின்று கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அருட்கொடை இருக்குதுன்னு சொல்லணுமா இல்லை இல்லைன்னு சொல்லணுமா அப்படின்னே ஒரு கொஞ்சம் செகண்ட்ஸ் அப்படியே யோசிச்சுட்டே உமர் ரலியல்லாஹுடைய நண்பர்கள் தோழர்கள் எல்லாம் அப்படியே இருக்கிறாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு சொன்னாங்களா, ஏன் இவரிடத்திலே அல்லாஹ்வுடைய அருட்கொடை இல்லை என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? இவற்றை அல்லாஹ்வுடைய அருட்கொடை இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைன்னு நீங்க நினைத்தால் நீங்கள் தவறானவர்கள். இவருடைய இயற்கை உபாதைகள், மலம் ஜலம் கூட தானாக கழியக்கூடிய, இயற்கையாக கழியக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கிறானா இல்லையா? அது அல்லாஹ் அவருக்கு வழங்கிய மாபெரிய பாக்கியங்களில், அருட்கொடைகளில் ஒன்றாக இருக்கிறது. அது அல்லாஹ் அவருக்கு வழங்கிய ஒரு மனிதன்னா எதுவுமே நம்ம இல்லைன்னு நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம். நமக்கு அல்லாஹ் எதுவுமே தரலையே, எதுவுமே இல்லையே அப்படின்னு நாம நினைத்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய உடலிலே இருக்கக்கூடிய அருட்கொடைகள் என்னவெல்லாம் இருக்கிறது, இதயம், கண்கள், கைகள், கால்கள், காதுகள், இந்த இயற்கை உபாதைகள் கூட, மலம் கழிக்கின்றோம், ஜலம் கழிக்கின்றோம், யூரின் டாய்லெட் மோஷன் போறது கூட யாருடைய உதவியும் இல்லாமல் நாம் அதை செய்து விட்டோம் என்று சொன்னால் அதை விட பெரும்பாக்கியம் வேறு எதுவுமே இல்லை.
யூரின் டாய்லெட் மோஷன் போறது கூட யார் ஹெல்ப்பும் இல்லாம நம்ம போயிட்டு நம்ம வந்துட்டோம்னு சொன்னா மௌத்து வரைக்கும் அதுவே அல்லாஹு தஆலா நமக்கு தந்து விட்டான் என்று சொன்னால் அதை விட பாக்கியம் ஏதும் இருக்கிறதா? அவருக்கு அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கிறான். டயாலிசிஸ் என்று சொல்கிறார்கள். யூரின் போகாதவங்களுக்கு டயாலிசிஸ் என்று சொல்கிறார்கள். யூரினை இவர் இயற்கையாக போகாம செயற்கையாக மருத்துவமனைக்கு போய் அந்த யூரினை வெளியே கொண்டு வரணும். அதுக்கு செலவு எவ்வளவு தெரியுமா? பல லட்சங்கள் ஆகிறது. டயாலிசிஸ் செய்வதற்கு ஒரு யூரின், உடலில் இருக்கக்கூடிய அந்த யூரினை அது வெளியே வரல அப்படிங்கிறதுக்காக டயாலிசிஸ் செய்வதற்கு பல லட்சங்கள் நாம் இன்றைக்கு செலவு செய்கிறார்கள். அதை காட்டிலும் மிகப்பெரிய அருட்கொடைகள் ஏதேனும் உண்டா என்று உமர் ரலியல்லாஹு கேட்கின்றார்கள். ஈராக் நாட்டினுடைய சம்பவத்தை நாம் நினைத்து பார்த்தோம் என்று சொன்னால், உமர் ரலியல்லாஹு சொல்லிய அந்த விஷயத்தை நாம் நினைத்து பார்த்தோம் என்று சொன்னால், உலகிலே அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான். இந்த படைத்த இந்த உறுப்புகள் கூட அல்லாஹுவால் வழங்கப்பட்ட மிகப்பெரிய அருட்கொடைகள். கண்ணில்லாதவர்களை பார்க்கும்போதுதான் நமக்கு இறைவன் வழங்கிய அருட்கொடைகளுடைய நேமத்துக்களுடைய செல்வாக்கு என்னவென்று நமக்கு புரியும். காது இல்லாதவர்களை நாம் பார்க்கும்போது அவர்களை புரிய வைப்பதற்கு சில நபர்கள் முயற்சிக்கும் போது என்ன சொன்னாலும் உனக்கெல்லாம் விளங்காதுப்பா, கேட்காதுப்பா அப்படின்னு சொல்லும் போதுதான் நம்முடைய காதுகள் பிறவாயில்லையே, இறைவன் நமக்கு தந்திருக்கிறானே, செவிப்புலனை கேட்கக்கூடிய ஆற்றலை தந்திருக்கிறானே என்ற எண்ணம் நமக்கு தோன்றுகிறது. எது நம்மிடத்திலே இல்லையோ அதை நினைத்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது இறைவனால் வழங்கப்பட்டது. இறைவன் தான் நம்மை படைத்தான். இறைவன் தான் நம்மை படைத்தான். நமக்கு கொடுத்த நியமத்துக்கள் அத்தனையும் பிறருடைய கைகளால் நமக்கு அது தரப்பட்டாலும் அந்த கைகள் இறைவனுடைய கைகளாக இருக்கிறது. அந்த கைகள் இறைவனுடைய கைகளாக இருக்கிறது.